எத்திசையும் போற்றும் முத்தமிழறிஞருக்கு நூற்றாண்டு நிறைவு விழா. வாழ்த்தி மகிழும் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் BA MLA, மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், ராமநாதபுரம் மாவட்ட திமுக கழகம்.
Voice of south நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
நாளுக்கு நாள் டிமாண்ட் அதிகரிச்சுட்டே இருக்கு. சந்திரபாபு நாயுடும் nitish kumar உம் கேட்கிற துறைகள் அப்படின்றது அதை கேட்டு பாஜக ஆடி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக முக்கியமான துறைகள் இருந்து பினான்ஸ்ல இருந்து ஜல்சக்தின்னு சொல்லக்கூடிய வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டா இருக்கட்டும், அல்லது விவசாயிகள் சார்ந்த டிபார்ட்மெண்ட்டா இருக்கட்டும், இப்படி பல துறைகளை கேட்கிறதா சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் குறைந்தபட்ச செயல் திட்டத்தை எங்களுக்கு இந்த எங்களுடைய பீகார் மாநிலத்துக்கு கேட்கிறாரு nitish kumar. இன்னும் நிறைய பேர் லைம்லைட்ல இருக்காங்க. குமாரசாமி இருக்காரு, சிராக் பாஸ்வான் இருக்காங்க. இப்படி பல நபர்களும் அவங்கவுங்க வந்து அவங்கவுங்களுக்கான துறைகளை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. டிமாண்ட் எகிரிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ பாஜக நெருக்கடியில் இருக்கா அல்லது நாளைக்கும் ஒரு கூட்டம் இருக்கு, இது எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? இன்னொரு புறம் வந்து நாங்க எதிர்கட்சியாக தொடரவும் போறோம், ஆனாலும் பாஜக எதிர்க்கக்கூடிய சக்திகள் எங்க கூட வந்தாலும் ஓகே தான் அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே சூசகமாகவும் சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி இதை பார்க்குறீங்க?
மூன்றாவது முறையாக பதவியேற்க இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆனா என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, 2 முறை அறுதி பெரும்பான்மை பலத்தை கொடுத்த மக்கள் இந்த முறை பெரும்பான்மைக்கு கீழே கூட்டணியை நம்பி நிற்கக்கூடிய நிலைக்கு அவரை தள்ளிவிட்டார்கள். அதற்கு முழு காரணமும் அவர் மட்டுமே, வேற யாரும் கிடையாது. ஸோ எனவே கூட்டணியுடைய ப்ரெஷருக்கு அவர் கீழ்ப்படிந்துதான் ஆக வேண்டும், பிரதமர் பதவியில் நீடிக்க வேண்டும் என்று சொன்னார். அப்ப வந்து நீங்க வந்து பீகாரும் ஆந்திர பிரதேசமும் முக்கியமா வந்து விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட மாநிலம். டாக்டர் கலாம் அவர்கள் வாட்டர்வேஸ் கிரிட் ப்ரப்போசலை நானும் டாக்டர் கலாம் அவர்களும் கனடாவிற்கு சென்று பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் வாட்டர்வேஸ் ப்ரப்போசல் கொடுத்தோம். கனடா கவர்மெண்ட் வந்து $500 மில்லியன் இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியாக இருந்தாங்க. உடனே அப்போ பீகார் சீஃப் மினிஸ்டர் nitish kumar ஐ கூப்பிட்டு டாக்டர் கலாமும் நானும் வந்து இந்த ப்ரப்போசலை சொன்ன உடனே அவர் உடனே வந்து பீகார் வாட்டர் மேனேஜ்மெண்ட் கார்பரேஷன் ஒன்று உருவாக்கினார். உருவாக்கி சீஃப் செக்ரட்டரியிலேருந்து அத்தனை செக்ரட்டரிஸையும் 10 ராஜாஜி மார்க், இப்போ வந்து மல்லிகார்ஜுன கார்கே இருக்கக்கூடிய வீடு தான் டாக்டர் கலாம் இருந்த வீடு, 10 ராஜாஜி மார்க். அங்கே வந்து சீஃப் செக்ரட்டரி அனுப்பி எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி எங்கள் ஆலோசனைகளை பெற்று பீகார் வாட்டர் மேனேஜ்மெண்ட் கார்பரேஷன் உருவாக்கி பீகார் வாட்டர் வேஸ், ஏன்னா கங்காவிலிருந்து வருடந்தோறும் வரக்கூடிய வெள்ளம் பீகாரை வந்து அழிச்சிடும்.
ஓகே.
அப்போ வந்து அதிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று nitish kumar பெரும்பான்மையான முயற்சியில் எடுத்தார், சின்சியர் எடுத்தார். ஆனால் அப்போது கவர்மெண்ட் சென்ட்ரல் மத்திய அரசினுடைய ஆதரவு அவருக்கு கிடைக்கவில்லை. அப்போது வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தது, அப்போது ஆதரவு கிடைக்கல. இப்பயும் வந்து அவருக்கு ஆதரவு கிடைக்கல. அந்த கனவு நனவாகவே போயிடுச்சு. ஒருவேளை இந்த ஜல்ஜீவன் மினிஸ்ட்ரியை கேட்பதற்கு காரணம் கூட இந்த பீகார் வாட்டர்வேஸ் கிரிட்டை உருவாக்குவதற்கு ஒரு அடிப்படையாக இருக்கலாம். இது நீண்ட நாள் கனவு நிதிஷ்குமாருக்கு. அதே போல போலாவரம் ப்ராஜெக்ட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட் ஃபார் ஆந்திர பிரதேஷ். ஆந்திர பிரதேசத்தை வந்து நீங்க கோதாவரி ஆறுல வரக்கூடிய வெள்ளம் தமிழ்நாட்டுக்கு முப்போகத்தை விளைவிக்கக்கூடிய அளவிற்கு அந்த வெள்ளம் கிடைக்கும். இது 3 times of our capacity, storage capacity. இது தமிழ்நாட்டுடைய ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டியை விட 3 டைம்ஸ் கெப்பாசிட்டி ஒரு வெள்ளத்தில் வரும் கோதாவரி. அதை வந்து போலாவரத்துக்கு திருப்பி விட்டு அந்த போலாவரத்தை வந்து அப் டு காவேரி வரைக்கும் கொண்டு வர்றதுக்கான ஒரு பெரிய மிகப்பெரிய திட்டத்தை வந்து தீட்டி இருந்தோம். அப்போ வந்து அதுக்கான முன்முயற்சியெல்லாம் எடுத்திருந்தோம். அது அப்படியே கிடக்கு, இன்னும் ஒன்றும் அதுக்கான முயற்சி நடக்கலை, இது நடக்கலை. ஸோ அதுக்கான ஃபண்ட் அலாட் பண்ணலை. ஸோ இது ரெண்டு மிகப்பெரிய திட்டமுமே வந்து ரெண்டு பேருமே வாட்டர் மினிஸ்ட்ரிக்கு அவங்க ரெண்டு பேருமே ஃபைட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிதித்துறை, டிஃபென்ஸு, முக்கியமான துறைகள் இதெல்லாம் வந்து அவங்க கேட்பாங்க. அதுல எந்த விதமான
ரயில்வே துறை கேட்கிறாரு நிதிஷ், ரயில்வே துறை கேட்கிறார்.
ரயில்வே துறை ஏன்னா ஏற்கனவே லாலு பிரசாத் வந்து ரயில்வே துறையை எடுத்து அதை வெற்றிகரமாக நடத்தி காண்பித்தவர் லாலு பிரசாத் யாதவ். அப்ப நிதிஷ்குமாருக்கு அந்த ஒரு எண்ணம் இருக்கும், நாமளும் அதை போல செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஸோ அவருக்கும் அந்த அந்த நோக்கம் இருக்கும். எனவே அவரும் அதை டிமாண்ட் பண்ணுவார். அதனால பிளம் போஸ்ட் எல்லாம் வந்து போகும். நிதித்துறை வந்து சந்திரபாபு நாயுடுக்கோ இல்லை வந்து சென்றால் உண்மையிலேயே இப்ப இருக்கக்கூடிய நிதித்துறை அமைச்சர் பெர்ஃபார்ம் பண்ணதை விட பன்மடங்கு 100 டைம்ஸ் பெட்டரா தான் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க யாரா இருந்தாலும். அப்ப அந்த வாய்ப்பு வந்து கூட்டணி கட்சிக்கு செல்லும் பொழுது நிதித்துறை ஓரளவிற்கு நிதித்துறை சீர்கேடுகள் கொஞ்சம் களையப்படலாம் ஒருவேளை சந்திரபாபு நாயுடுக்கு சென்றார். ஏன்னா அவர் வந்து டெவலப்மெண்டல் ஓரியன்ட் பர்சன். அவர் அரசியல்ல வந்து கடைசி வரை மோடியை எதிர்த்தார், இப்போது சேர்ந்து கூட்டணி வைத்து சேர்ந்து கொண்டார். அது ரெண்டாவது. நிதிஷ்குமாரும் அரசியல்ல வந்து ஆப்பர்ச்சுனிஸ்ட் தான், ரெண்டு பேருமே ஆப்பர்ச்சுனிஸ்ட் தான். எனவே அவர்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்குவாங்க. nitish kumar அடுத்த முறை பீகார் முதலமைச்சர் ஆக வேண்டும், அவருக்கு தேவையான பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வேண்டும், அவருக்கு தேவையான நிதி ஒதுக்க வேண்டும், முக்கியமான இலாக்கால் ஒதுக்க வேண்டும் என்பது என்டிஏல தொடர்வது தான் அவருக்கு கரெக்டான சாய்ஸ். இந்தியா கூட்டணிக்கு போவதை காட்டிலும் என்டிஏல தொடர்வது அவருக்கு நல்ல ஒரு அதிகாரத்தை பவரை கொடுக்கும். அதே மாதிரி சந்திரபாபு நாயுடுக்குமே வந்து என்டிஏல தொடர்வது ஒரு நல்ல பவரை கொடுக்கும், சிறப்பு அந்தஸ்து கொடுக்கும். மோதியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா அவர் எந்த மினிஸ்ட்ரியும் கான்சன்ட்ரேட் பண்ணல. அவரை கான்சன்ட்ரேட் பண்ணது ஃபுல்லாக கார்பரேட் மினிஸ்ட்ரி மட்டும்தான். எனவே அவருக்கு எதை கேட்டாலும் கொடுக்குறதுக்கு அவர் ரெடியாக தான் இருக்கார். அவர் பிரதமராக இருக்கணும், அவ்வளவுதான். அவர் எதை கேட்டாலும் கொடு, என்ன வேணாலும் எடுத்துட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேக்ஸிமம் எவ்வளோ இருப்பீங்க? 1 லட்சம் கோடி கேட்பீங்களா? 1 லட்சம் கோடி, 25 லட்சம் கோடி கார்பரேட்டுக்கு கொடுத்த மோடி 1 லட்சம் கோடி கொடுக்க மாட்டாரா? அதனால வந்து அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது அவருக்கு. எனவே இந்த இருவருக்குமே வந்து மோடி கவர்மெண்ட்ல தொடர்வதுதான் அவர்களுக்கு லாபம். ஆனால் எந்த நேரமும் அரசியல் சூழல் மாறுபட்டால், ஒருவேளை மோடி RSS திட்டத்தின்படி 75 வயதில் ஓய்வு பெற்றால் ஒரு மாற்றம் ஒரு 1.5 ஆண்டு காலம் 2 ஆண்டு காலத்தில் அது நடக்கும், ஒரு மாற்றம் நடக்கும். அப்பொழுது இந்த ஆட்சி தொடருமா இல்லையா என்பது ஒரு கேள்விக்குறி ஒன்று. இப்பொழுதே வந்து RSS head குவார்டர்ஸ்ல ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. நம்மளெல்லாம் கேட்காம இவங்க பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் NDA லீடரா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க என்ற குழப்பம். இப்ப JP Nadda வீட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு வாக்குவாதம் நடைபெறுவதாக இப்ப சமீபத்தில் வந்து தகவல்கள் தெரிவிக்கிறது. இது எந்த அளவிற்கு மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து அடக்குகிறார்கள், இதை வெற்றி கொள்ளப் போகிறார்கள் என்பது அவர்களுக்கு தான் தெரியும் ஒழிய நமக்கு தெரியாது. எனவே இது வந்து
அப்போ இந்தியா அலையன்ஸை விட ஆபத்தானது RSS தானா பிஜேபிக்கு?
ஆமா, இந்தியா அலையன்ஸை விட மோடிக்கு ஆபத்தானது RSS alliance தான். எனவே வந்து ஆனா RSS அவர் வந்து கடைசியில் JP நட்டாவே சொன்னாரே, அது வந்து RSS நம்பி நாங்கள் இல்லை என்று சொன்னார். இன்றைக்கு அந்த RSS அவர்களை கைவிட்டு விட்டது. இவர்கள் அமித்ஷா போட்ட திட்டம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இவர்கள் 400 எய்ம் பண்ணாங்க. 400 எய்ம் பண்ண திட்டம் வந்து ஃபெயிலியர் ஆனதுனால இவர்கள் வந்து ஏதோ ஓரளவுக்கு கை கொடுத்ததுனால 240 வரைக்கும் வந்திருக்காங்க. நார்மலா மக்களது எண்ணங்கள் ரியலா பிரதிபலித்திருந்தால் இவர்கள் 200க்கு கீழே தான் போயிருப்பாங்க, 240 வந்திருக்காது. இவர்கள் இன்றைக்கு ஆட்சி அமைத்திருக்க முடியாது. அது வந்து அவர்களது திட்டமிடல், அவர்களது பிளானிங், அவர்களது இதுதான் வந்து அவர்களை இந்த அளவுக்கு கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறது. அதுவும் ஆனா ஒண்ணு என்னன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தலைவர், ஒரே நாடு நாங்க தான் எல்லாம் என்று மக்களாட்சி மாண்புகளை தகர்த்து ஜனநாயகத்தின் குரல் வழியை நிறுத்தி கண்டிப்பாக ஒற்றை அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வர பாடுபட்ட புதின் போல, நார்த் கொரியாவுடைய கிம் போல ஒற்றை ஆட்சி முறையை கொண்டு வர நினைத்த மோடியினுடைய சுயநலத்திற்கு இன்றைக்கு கடிவாளம் போடப்பட்டிருக்கிறது இந்திய ஜனநாயகம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னார்கள். அயோத்தியில 5 இடத்துல தோர்த்த உடனே ராமரை தூக்கி தூக்கி அங்க வச்சுட்டு ஜெய் ஜெகநாதர்னு போயிட்டாரு. அப்ப கடவுளையே இவர்கள் வந்து எந்த அளவுக்கு மதிக்கிறார்கள் என்பது உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. ஜெய் ஸ்ரீராமர் அரசியலுக்கு ஆதாயம் கொடுத்தால் மட்டும்தான் ஜெய் ஸ்ரீராம். அரசியலுக்கு அவர் தோல்வி கொடுத்து விட்டால் அவர் ஜெய் ஸ்ரீராம தூக்கி வேற இடத்துல போட்டுட்டு ஜெய் ஜெகநாதருக்கு போயிட்டாங்க. ஏன்னா ஜெய் ஜெகநாதர் தான் ஒடிசால இப்போ வந்து வெற்றி பெற, அதனால வந்து ராமரையே தூக்கி குப்பையில் போட்டவர் தான் மோடி அவர்கள்.
எல்லா இடங்களையும் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆமா,
எனவே மற்ற கட்சிகளையும் RSSையும் அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவார் என்பது, ராமரை எப்படி ஹேண்டில் பண்ணாரோ அதே போல ஹேண்டில் பண்ணுவார், எப்படி அத்வானியை ஹேண்டில் பண்ணாரோ அதே மாதிரி ஹேண்டில் பண்ணுவார். அதுல வந்து திறமையானவர். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை ட்ரெஸ் மாற்றக்கூடிய மோடி அவர்கள் இன்றைக்கு காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரே ட்ரெஸ்ல இருந்தார் அப்படின்னா அவருக்குள்ள எவ்வளவு மன போராட்டங்கள், திரும்பவும் பிரதமர் ஆயிடுவோமா இல்லையா என்ற மிகப்பெரிய மன போராட்டத்தின் விளைவை வெளிக்காட்டுகிறது, அப்பட்டமாக வெளிக்காட்டுகிறது. அவரது செயல்கள், அவரது நடவடிக்கைகள், அவரது உடைகள் வெளிக்காட்டு. உடையை வைத்து ஆளை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள் என்று சொன்னவர் அவர்தான். அவர் உடையை வைத்து அவர் மனநிலையை அடையாளம் கண்டு கொண்டார்கள் இந்திய மக்கள்.
இப்போ chandrababu naidu பத்தி நீங்க சொல்கிற பொழுது அவர் பினான்ஸ் மினிஸ்டர் இருந்தார், நல்லா டீல் பண்ணுவார்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அவர் நீங்க சொன்னது போலவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் நேற்று டெல்லி விமான நிலையத்துல சந்திச்சு பேசுகிற பொழுது அவர் ட்வீட்டாவே போட்டிருந்தாரு, இவருக்கு ஒரு ஒன்றிய அரசுல ஒரு முக்கியமான பதவிகள் வழங்கப்படலாம், அப்படி வழங்கப்பட்டுச்சுன்னா அது தென் மாநிலங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் பெறும், தென் மாநிலங்களுக்கு பல நலத்திட்டங்களை இவர் பெற்று தருவார் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அப்போ இது சந்திரபாபு நாயுடுனுடைய அந்த பங்களிப்பு அது தென் மாநிலங்களுக்கான ஒட்டுமொத்த பங்களிப்பை எடுத்துக்க முடியுமா? நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
இல்ல, சந்திரபாபு நாயுடுடைய பங்களிப்பு ஜனநாயகத்தின் வழியில ஒரு சமூக நீதியின் வழியில இருந்தால் கண்டிப்பாக அது அனைத்து மாநிலங்களுக்கும் பயனளிக்கிறதாக தான் இருக்கும். பிஜேபி மாதிரி இருக்காது கண்டிப்பா. ஆனா அதை அவர் செயல்பட விடணும்ல. அங்க டக் ஆஃப் ஆர் கிரியேட் ஆகும், அங்க பிரச்சனை வரும், அங்க வந்து கேபினெட் கமிட்டியில வந்து அப்ரூவ் பண்ண மாட்டாங்க. அதிகமான பவர் உள்ளவங்க பிஜேபி பக்கம் இருக்கிறதுனால குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் வந்து அப்ரூவல் இருக்காது, இப்போ கேபினெட் அப்ரூவல் கிடைக்காது. அப்போ ஒரு போராடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அப்போ ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு போராட்டம், போராடுவதா அவர் என்ன பண்ணுவாங்க, ஒரு சோப் கொடுப்பாங்க. அதாவது ஆந்திர பிரதேசத்துக்கு பணம் கொடுக்குற நீங்க எதுக்கு இந்தியா முழுக்க பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நீங்க அதெல்லாம் பண்ணாதீங்க, நீங்க கார்பரேட்டுக்கு அகேன்ஸ்டா செயல்படாதீங்க அப்படின்னு இவரை வந்து பணத்தை கொடுத்த மடக்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் கம்பல்ஷன்ஸ் கிரியேட் ஆகும். அப்போ வந்து மடங்கி போக வேண்டிய நேரம் சூழல் வந்து சந்திரபாபு நாயுடுக்கும் வரும், nitish kumar உக்கும் வரும். அவர்கள் ரெண்டு பேருமே வந்து அடுத்த 5 ஆண்டுகள் தங்கள் மாநிலத்திலே ஆட்சி கட்டில் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். எனவே அவர்கள் விட்டு கொடுத்து தான் போவாங்க. எனவே இது வந்து இவர்களால் கூட்டணி கட்சி தலைவர்களால் என்டிஏக்கு ஆபத்து வராது. RSSனால பிஜேபிக்குள்ள இருக்கக்கூடியவர்களால என்டிஏவுக்கு ஆபத்து வந்தா தானே வேற எதுலையும் வராது, வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அது ஒழுங்கா தொடர்ந்துச்சுன்னா அது கண்டிப்பா பிஜேபியினுடைய ஆட்சி அடுத்த 5 ஆண்டுகளுக்கு தொடரும். அதுல எந்த ஆனால் அந்த அதுலதான் காங்கிரஸ் செய்த மிஸ்டேக். காங்கிரஸ் வந்து ஸ்ட்ரக்சரல் சேஞ்ச் பண்ணணும், ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த் பண்ணணும், மக்களோடு மக்களாக ராகுல் காந்தி இன்னமும் டீப்பா இறங்கணும், அவரை சுத்தி இருக்கக்கூடிய அந்த ஒரு சுயநல கூட்டங்களிலிருந்து வெளியே வரணும், அந்த சாஃப்ட் இந்துத்துவ அப்ரோச் எடுக்கக்கூடிய சில மாநிலங்கள்ல இருந்து வெளியே வரணும். இதெல்லாம் பண்ணாருன்னா பண்ணி ஒரு விஷனை கிரியேட் பண்ணி அடுத்த 20 ஆண்டுகளுக்கு என்ன விஷன், எந்த விஷனை நான் செய்வேன்னு சொல்லி மக்கள் மத்தியில் அதை கொண்டு எதை எதை இந்த வட்டம் பிரச்சாரம் பண்ணாம விட்டாரோ அந்த விஷனை கொண்டு போய் ஒரு விதைச்சாருன்னா கண்டிப்பாக ராகுல் காந்தி அடுத்த முறை இன்னும் 2 வருடத்திலோ இல்லை 3 வருடத்திலோ இல்லை 1 வருடத்திலோ அடுத்து வரக்கூடிய தேர்தல்களில் கண்டிப்பாக ராகுல் காந்திக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு.
இந்த அதிமுகவினுடைய இப்ப நிலைமை என்னவாக நம்ம பார்க்கணும்? குறிப்பா பாரதிய ஜனதா வந்து பல இடங்கள்ல பல தொகுதிகள்ல வந்து அதிமுகவை பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடத்துக்கு தள்ளி ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க பிஜேபி. அப்போ அண்ணாமலை ஓரளவுக்கு 11% அவர் எடுக்கிறார் அப்படின்னா பிஜேபி தமிழ்நாட்டுல வளர்ந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு.
அதாவது நீங்க நல்லா பார்த்துக்கோங்க, திமுக வந்து 52% இருந்த வாக்கு 48ஆ மாறி இருக்கு, 4% குறைஞ்சிருக்கு. திமுகவுக்கு பொதுமக்களது வாக்கு 4% குறைஞ்சிருக்கு. இதை திமுக மிகவும் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏன்னா அவர்களுக்கு ஏற்பட்ட கிரவுண்ட் லெவல்ல ஏற்பட்ட ஒரு வெறுப்பு, ஒரு ஆட்சியின் மீது ஏற்பட்ட ஒரு சில அதிருப்தி எல்லாம் இருக்கு என்பதை திமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டும். ஒண்ணு. ரெண்டாவது, அதிமுக 28% வரும் என்று நான் கணக்கு போட்டேன். கண்டிப்பா 28% அவர்கள் எடுத்திருப்பார்கள். ஆனால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மட்டுமே இருவருமே சேர்ந்தா 6% போயிடும். 2% ஓட்டு, 2லிருந்து 3% ஓட்டு அதிமுகவிலிருந்து பிஜேபிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. அப்ப 6ல இருந்து 8% இல்ல 9% ஓட்டு ஏடிஎம்கேல இருந்து தான் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கக்கூடிய பொதுமக்கள் ஓட்டை இவர்கள் வாங்க பிஜேபி. அப்ப 11.24% ஓட்டை வாங்கியது இதுன்னா பிஜேபி, தமிழ்நாட்டு பிஜேபி வாங்கிச்சு அப்படின்னா இவர்கள் டென்ட் பண்ணது தினகரன் ஓட்டு, ஓபிஎஸ் ஓட்டு, இது ரெண்டுமே சேர்த்து 6%, கிட்டத்தட்ட ஒரு 3% ஃப்ரம் ஏடிஎம்கே. அப்ப கிட்டத்தட்ட 9% is Khan from ADMK. அப்ப ஏடிஎம்கே ஓட்டை தவிர பொதுமக்கள் யாரும் பிஜேபிக்கு ஓட்டு போடல. அவர்களுக்கு இருந்த 3% ஓட்டு மட்டும்தான் அவரிடம் இருக்கிறது ஒழிய இவர்கள் தனியாக செல்வாக்கு உயர்ந்து விட்டதெல்லாம் கதையே கிடையாது. மிச்சம் இருக்கக்கூடிய ஓட்டு 6% ஓட்டு பிஎம்கேக்கு வந்த ஓட்டு. 11.5 6 போச்சுன்னா 11.5 17.5 ஆயிடுச்சு. அப்புறம் 1% வந்து மற்ற கட்சிகள் இந்த மாதிரி Parivendhar, AC Shanmugam, GK Vasan, இதெல்லாம் சேர்த்து 1%. அப்ப இதுதான் அண்ணாமலையோ இல்ல பிஜேபியோ பெருமைப்படுவதற்கு இதில் எதுவுமே இல்லை. அதிமுகவை ஸ்பிளிட் பண்ணி தினகரன் ஓபிஎஸ் ஓட்டை வைத்து தினகரன் ஓபிஎஸ் இருந்து மட்டுமே 6 முதல் 7% ஓட்டை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இது வந்து உறுதி. எனவே வந்து இதுல இருந்து அவர்களுக்கு அண்ணாமலையால் 1% ஓட்டு கூட வந்ததாக தெரியல, கணக்கு இல்லை. இது தெளிவு. இது ரெண்டாவது. அடுத்து நீங்க சிங்கிள் மேனா சீமான் வந்து நாம் தமிழர் கட்சி ஃபைட் பண்ணி போன முறை சட்டமன்ற தேர்தல் 8% வாங்கினாரு. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் அவர் 6, 5.5 6 தான் வாங்கினாரு. ஆனா இந்த முறை 8% தனி ஒரு ஆளாக சீமான் வாங்கியிருக்காரு. ரஜகத துரகாதிபதிகள் அண்ணாமலையிட்ட இருந்த மாதிரி ரஜகத துரகாதிபதிகள் இல்லை, Z+ security இல்லை, சென்ட்ரல் பிஜேபி கொடுத்த பணம் 1000 கோடி பணம் இல்லை, எதுவுமே இல்லை. அவர் அவரது தொண்டர்களை வைத்து 8% சீமான் பெற்றிருக்கார் என்று சொன்னால் சீமானது வாக்கு அப்படியே அது உயர்ந்து கொண்டிருக்கிறதே ஒழிய குறையவில்லை. அப்ப இதுல வந்து திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை, அதிமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை, அண்ணாமலையினுடைய வாக்கு சதவீதம், அண்ணாமலைக்கு ஒரு எச்சரிக்கை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். இனிமேல் அராஜகம், ஆணவம், அகங்காரம், அதிகார திமிர், ஊழல், இது எதற்குமே வந்து தமிழக மக்கள் மயங்க மாட்டார்கள். எனவே கூட்டணியை பிரித்து அதிமுகவை ஓய்த்தால் மட்டுமே இவர்கள் வெற்றி பெறுவார்கள். இன்னமும் அந்த எண்ணம் தான் இருக்கு. கண்டிப்பா எடப்பாடி ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எடப்பாடி இப்பொழுதாவது விழித்துக் கொண்டு அனைவரையும் ஒருங்கிணைத்து பிஜேபியை எதிர்த்து, அவர் திமுகவை எதிர்த்து களமாடினால் மட்டுமே அதிமுகவை அவர் காப்பாற்ற முடியும், அதிமுகவை ஆட்சி கட்டில் ஏற முடியும். இல்லை என்று சொன்னால் இது நடப்பதற்கான வாய்ப்பில்லை. வேற தலைமை வந்தால்தான் அது நடக்கும், இல்லைன்னா வாய்ப்பு கிடையாது. இதை வந்து உணர வேண்டும். சீமானும் வந்து மக்களது நம்பிக்கையை பெறுவதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும்.
இல்ல, அண்ணாமலையினுடைய அந்த அந்த போக்கு வந்து இப்போ மாறி இருக்கலாம்னு சொல்றீங்க. இப்போ அதே மாதிரி மோடியினுடைய அந்த போக்கு இருக்கு இல்லையா, சர்வதிகார போக்கு அப்படின்றது அது மாறி இருக்குமா இப்ப கூட்டணி கட்சியில ஆட்சி இருக்கிறதுனால?
அது எப்படி மாறும்? அடிப்படை பண்பு நலன்கள் எப்படி மாறும்? அது வந்து ஒரு கட்டத்துல வெளிப்படத்தான் செய்யும். அது வந்து பவர் வந்துட்டா அந்த ஆணவம், அதிகாரம், ஆணவம், அதிகாரம் தலைக்கு ஏறிடும். அந்த தலைக்கு ஏறினதுனாலதான் அண்ணாமலை இந்த நிலைமைக்கு போனதுக்கு காரணம். அந்த தலைக்கு ஏறினதுனாலதான் இன்னைக்கு வந்து நிம்மதியா கவர்னரா இருந்த 2 ஸ்டேட்டு கவர்னர் இருந்த தமிழிசையை கொண்டாந்து தெருவில் விட்டு ரோட்டில் நிக்க வச்சதுக்கு காரணம். அதாவது வந்து என்றைக்கு வந்து ஒரு ஆணவமும் அதிகாரமும் மமதையும் பணபலமும் ஊழல் பணமும் மிரட்டலும் ஒருத்தருக்கு வந்துட்டா அவர்களால் தலைவராக நீடிக்க முடியாது. தமிழக மக்கள் ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
கூட்டணி கட்சியா இருந்தாலுமே வந்து கூட்டணி ஆட்சியா இருந்தாலுமே கூட மோடிக்கு அந்த நலம் மாறாதுன்றீங்களா?
மாறாது, மாறாது, மாறாது. அது உள் கொஞ்சம் வேஷம் போடுவாரு, எது பண்ணுவாரு, மாறாது, மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்ப இந்தியா அலையன்ஸ் வந்து எக்ஸிட் போல்ஸ் எல்லாம் ஃபெயிலியர் ஆயிருக்கு, எக்ஸிட் போல்ஸ் எல்லாம் பொய்யாகி இருக்கு அப்படின்னு ஒரு புறம் சொன்னாலுமே கூட இன்னொரு பக்கம் மோடியும் கிளைம் பண்றாரு, நீங்க வந்து நிறைய வந்து சொன்னீங்க, நிறைய குற்றச்சாட்டுகள் இந்தியா அலையன்ஸ் முன் வச்சீங்க, நாங்க இன்ஃபுளுன்ஸ் பண்றோம், தேர்தல் ஆணையத்தை இன்ஃபுளுன்ஸ் பண்றோம், இவிஎம் டேம்பரிங் பண்றோம் அப்படிலாம் பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தீங்க. ஆனால் இப்பெல்லாம் நீங்க சொன்னது வந்து பொய்யாயிருக்கு, அப்போ நீங்க எப்படி இவ்வளோ வந்திருக்கீங்க அப்படின்ற ஒரு கிரெடிபிலிட்டியை தனக்கான விஷயமா எடுத்துக்கிறாருல.
இவிஎம் டேம்பர் பண்ணலைன்னா இவங்களுக்கு 240 கிடைச்சிருக்காது, கண்டிப்பா கிடைச்சிருக்காது. இவிஎம் டேம்பர் பண்ணதுனால தான் இந்த 240 வந்திருக்குது. இவிஎம் டேம்பர் பண்ணலைன்னா 150 கீழே போயிருப்பாங்க. அதுதான் மக்கள் மனநிலையோட வெளிப்பாடு. இவர்கள் வந்து எங்க கோட்டை விட்டுருக்காங்க அப்படின்னா, ஜெயராம் ரமேஷ் ஒரு குற்றச்சாட்டை சொன்னார். 150 கலெக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினாரு அமித்ஷா என்று சொன்னார். இந்த 150 கலெக்டர் கீழே வரக்கூடிய பாராளுமன்ற தொகுதிகளை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணி அந்த தொகுதிகளில் மட்டும் 100% விவிபேட்டை எண்ணினால், இன்னும் ஒரு 45 நாள் தான் டைம் இருக்கு, அந்த 45 நாளைக்குள்ள எண்ணுனா கண்டிப்பாக இவர்கள் செய்த இவிஎம் முறைகேடு கண்டிப்பாக வெளிச்சத்துக்கு வரும். கண்டிப்பாக ரிசல்ட் மேட்ச் ஆகாது. இந்த 240 சீட்டு 100 சீட்டு குறையும். நீங்க நல்லா கவனிச்சிருப்பீங்க, 10,000 ஓட்டுக்கு கீழே 1000 ஓட்டு டக்காஃபார்ல வந்து கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட 200 சீட்டுகள் இருந்தது. கடைசியில் அந்த 200 சீட்ல 10,000 ஓட்டு டிஃபரன்ஸ்ல வந்து 100 சீட்டு இருந்தது. அப்ப இந்த 200 சீட்டுகளை மட்டும் அந்தந்த கேண்டிடேட் வந்து கண்டெஸ்ட் பண்ணி 100% விவிபேட்டை எண்ணி ரிசல்ட்டை சொல்லுங்கன்னு சொல்லி கேஸ் இப்போ ஓடணும். காங்கிரஸும் இந்தியா பிளாக்கும் கேஸ் போட்டாங்கன்னா கண்டிப்பாக மோடி ஆட்சி அதனுடைய முடிவில் கவிழும். இது வந்து உறுதி. இவிஎம் டேம்பரிங் பண்ணாம இவர்கள் இந்த 240 அச்சீவ் பண்ணியிருக்க முடியாது. ஒட்டுமொத்த உத்தரப்பிரதேசத்தினுடைய மனநிலையே இன்றைக்கு மக்கள் மாறிவிட்டார்கள் என்று சொன்னால் பீகார்லயே மாறல, பீகார்லயே மாறல. அடுத்து வந்து மற்ற ஒடிசாவில எப்படி மாறுச்சு, 25 வருட ஆண்டு காலம் ஆட்சியில இருந்து எப்படி மாறுச்சு, கர்நாடகாவில் எப்படி போன வட்டம் ஜெயிச்சது, இப்படி இந்த வட்டம் இவர்கள் இவ்வளவு சீட்டு வின் பண்ண முடியும். இவர்கள் வந்து எங்க லாஜிக்கல கோட்டை விட்டாங்கன்னா அந்த இவிஎம் பற்றி விழிப்புணர்வு அதிகமாகிவிட்டது, இவிஎம் பற்றிய போராட்டம் அதிகமாகிவிட்டது, இவிஎம் பற்றி பிரசாந்த் பூஷன் போன்ற வழக்கறிஞர்கள், ஏடிஆர்எம் போன்ற அமைப்புகள் வந்து போராடியது. நம்மை போன்ற ஒரு அமைப்புகள் வந்து நம்மளும் இவிஎம் பத்தி எக்ஸ்போஸ் பண்ணோம். இது ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு வந்ததுனால ஒட்டுமொத்தமா இந்தியா முழுமைக்கும் 400 சீட்டுக்கு பண்ணாம ஜெயிக்கக்கூடிய இடங்கள் அவர்களுக்கு 50% மேல பிஜேபி வென்ற இடங்கள்லாம் விட்டுட்டாங்க. விட்டுட்டு எங்க வந்து டிஃபரன்ஸ் கம்மியா இருக்கோ அந்த சீட்டெல்லாம் எடுத்து அந்த சீட்டை மட்டுமே அந்த இடத்துல மட்டுமே இவர்கள் இவிஎம் டேம்பர் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால்தான் 150 கலெக்டர்கிட்ட பேசியிருக்காரு அமித்ஷா. ஏன்னா 150 கலெக்டர் பேசுறதுக்கு ஆதாரம் கொடுன்னு கேட்டால் ஆதாரத்துக்கு எப்படி கொடுக்க முடியும் ஜெயராம் ரமேஷால? எந்தெந்த கலெக்டர் யார் யார் சொன்னாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அடிப்படையில வந்த சீக்ரெட் தகவலை போயிட்டு ஆதாரம் கொடுக்கறதுக்கு ட்ராய் கொடுக்கணும். போனை டேப் பண்ண எந்த போன்ல இருந்து பேசினாரு கண்டுபிடிச்சு ட்ராயில போய் வர்றதுக்கு இன்னும் ஒரு 6 மாசம் ஆகும். எப்படி ஆதாரம் கொடுப்பாரு? அப்ப காங்கிரஸ் என்ன செய்யணும், இந்த 150 கலெக்டர் யாருன்னு சொல்லி விசாரிச்சு லோக்கல்ல விசாரிச்சு அந்த 150 கலெக்டர் கீழ் வரக்கூடிய கான்ஸ்டுவன்சி பார்லிமெண்ட் கான்ஸ்டுவன்சியில இவர்கள் வந்து வழக்கு போட்டு 100% விவிபேட்டை என்ன வேண்டும் என்று உடனடியாக அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள பண்ணணும், வழக்கு தாக்கல் பண்ணணும். தாக்கல் பண்ணி அந்த முடிவை இன்னும் ஒன் மந்த்துக்குள்ள அதை அறிவித்தால் இந்த மோடி அரசு, மூன்றாவது முறையாக பதவியேற்ற மோடி அரசு கலையும். இது உறுதி. இதுல வந்து இவிஎம் டேம்பர் பண்ணல, அப்படி பண்ணாம நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் நான் தெளிவே திரும்பி திரும்பி உங்களுக்கு சொல்றேன். இவிஎம் டேம்பர் பண்ணி இவர்கள் 400 சீட்டு ஜெயிக்க மாட்டாங்க. இவிஎம் டேம்பர் பண்ணி 300 சீட்டு 314 சீட்டு ஜெயிப்பாங்க. ஜெயித்து விட்டு இவர்கள் நாங்கள் என்டிஏ கூட்டணி நாங்க பாருங்க 400 சீட்டு ஜெயிச்சோம் ஜெயிப்போம்னு சொன்னோம், ஆனா 300 தான் ஜெயிச்சோம், உங்க இவிஎம் தியரியெல்லாம் எங்க போச்சு, இவிஎம் இப்ப குறை சொல்லுவீங்களா நீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் செய்வாங்க. இவர்கள் எங்க விழிப்புணர்வு இருக்கிறதோ, எங்க வந்து எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்கா இருக்கோ அங்கெல்லாம் விட்டுட்டு எங்க வந்து 1000 ஓட்டு, 2000 ஓட்டு, 3000 ஓட்டு, 5000 ஓட்டு, 10,000 ஓட்டுக்குள்ள பிஜேபிக்கும் அடுத்த கேண்டிடேட்டுக்கும் இருக்கோ அந்த 200 இடத்த மட்டும் அமித்ஷா கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அங்கதான் வந்து இந்த டேம்பரிங் நடந்திருக்கு. அந்த இடங்களை கான்டெஸ்ட் பண்ணா மினிமம் 100 தொகுதியாவது இவர்கள் இழப்பார்கள். இவர்கள் ஜெயித்த 100 தொகுதியாவது இழப்பார்கள். அப்பொழுதுதான் தீவிரம் தெரியும். இதை பண்ணுவதற்கு நம்ம வந்து விழிப்புணர்வு தான் கொடுக்க முடியும். இதை வந்து பண்றதுக்கு ஜெயித்த கட்சிகள் தான் முயற்சிக்க வேண்டும் ஒழிய, தோத்த கட்சிகள் தான் முயற்சிக்க வேண்டும் ஒழிய நம்ம போய் சொல்லத்தான் முடியும். அவர்கள் தான் அதை செய்ய வேண்டும்.
நன்றி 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 சார். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி. நன்றி. Thank you sir.
Thank you.